Hi viewers, welcome to Chinnakka Samayal. தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதிகமாக வந்து புதினா, இதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு பாருங்கள். பட்டை, லவங்கம், ஏலக்காய். இது பார்த்திங்கனாக்கா நமக்கு இந்த பரோட்டாக்கு, அதாவது பன் பரோட்டாக்கு வந்து அந்த சால்னான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சால்னா. சால்னாக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் நீல வாக்குலையும், அதே போல் வெங்காயம் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னாக்கா அந்த சால்னாக்கு வந்து ரொம்ப தக்காளி வெங்காயம் இது மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். சாதா சால்னா தான் நம்ம செய்ய போகிறோம் இல்லையா. அப்போ அதுக்கு நம்ம கூடுதலாக செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா தக்காளியையும் வெங்காயமும் கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்த போகிறோம். பாருங்கள், நான் தேங்காய் எண்ணெய் போட்டு தான் செஞ்சுட்டுருக்கேன். நல்ல வெங்காயத்தை வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்க விட்டுருக்கேன். வதங்க விட்டாச்சு. வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்குவோம். தக்காளி கூட ரொம்ப ட்ரை பதத்துக்கு இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இந்த சால்னாவோட இது பார்த்திங்கனாக்கா நமக்கு நிறைய நம்ம ரோட்டுக்கடை சால்னா இருக்கு சொல்லுவோம். அந்த ரோட்டுக்கடை சால்னாவில் பார்த்திங்கன்னா சில டிப்ஸ் இருக்கும். நம்ம சால்னாக்கு வந்து வெறும் மசாலா மட்டும்தான் பயன்படுத்துவோம், இல்லை தேங்காய் வந்து அரைச்சி மட்டும்தான் ஊற்றுவோம் அப்படின்னு நினைப்போம். இல்லை, கூடுதலாக வந்து சில மசாலாக்களும் நம்ம இதில் சில கலவைகளையும் நம்ம கலக்கிறோம். இப்போது தக்காளி வந்து நல்லா வதங்கட்டுன்னு சொல்லிட்டு போட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்கி இறுகி நிற்கிதுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம மசாலாக்களை பயன்படுத்திக்கலாம். அதுக்கு என்னென்ன மசாலா பாருங்கள். இப்போ நம்ம உரப்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து மிளகாத்தூள், மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, உங்களுக்கு சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலா எது தேவையோ அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த சால்னாக்கான நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா விழுதாக அரைச்சேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போயிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு மணம் மணக்கும். அந்த மணம் வர்ற வரைக்கும் நல்லா வணக்கின்றுங்க. நல்லா வணக்கினதுக்கப்புறமா தேவைக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு உரப்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் வந்து கூடுதலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் போ பயன்படுத்திக்கலாம். நல்லா உரப்பாக சால்னானாவே கொஞ்சம் உரப்பு இருக்கணும் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து நல்ல காரமாக இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இந்த கிரேவியோட டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் மசாலாவாக போட்டிருக்கேன். மட்டன் மசாலா பயன்படுத்தாமல் சிக்கன் மட்டன் மசாலா கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இது நான் வந்து சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். அடுத்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த கரம் மசாலா வந்து கொஞ்சம் கூடுதலாகவும் கொஞ்சம் தூக்கலாகவும் நம்ம போட்டோம்னாக்கா இந்த கிரேவி, அதாவது இந்த சால்னாவோட டேஸ்ட் ஹெவியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இப்போ நல்லா கிரேவி வந்து நல்ல பதத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது சால்னா வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் தான், ரொம்ப திக்காக இருக்கிறத விட ரொம்ப தண்ணியாக இருக்கணும். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இதுக்கு தேவையான வெறுமனே தண்ணி மட்டும்தான். தண்ணியை நல்லா ஊற்றி கொதிக்க வச்சுருவோம். தண்ணி நல்லா கொதிச்சுன்னு இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம என்ன கலக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கிரேவி கலங்கட்டுங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா ஒரு இதுக்கு நல்லா அலசி நல்லா கொதிக்க விடுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்பட்டாலும் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நமக்கு ஒன்றும் பிரச்சனை, நம்ம தானே நம்ம தானே பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த கலவைக்கு வந்து இந்த கிரேவி நமக்கு திக்னஸ் கிடைக்கிறதுக்காகவும் சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுக்காகவும் கடல மாவு கடல மாவை எடுத்து நல்லா தண்ணி ஆட்டு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கூடுதலாகவே பயன்படுத்துங்க. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம தண்ணி ஊற்றின மசாலா கொதிச்சிருச்சு. இந்த கொதிச்ச அந்த கலவையில் வந்து அந்த கரைச்ச கடல மாவை எடுத்து நம்ம ஊற்றுறோம். கரைச்ச கடல மாவை வந்து தண்ணியாக எடுத்து நல்லா ஊற்றுனோம்னாக்கா அது வந்து நல்லா திக்காயிடும். சூடாக, அதாவது குழம்பு கொதிக்க அந்த கொதிக்க ஆரம்பித்ததுமே நல்லா ஸ்ட்ராங்காக வந்து திக்னஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். இந்த நேரத்தில் நாம் இதுக்கு தனியாக ஒரு மசாலா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு பார்த்துருங்க, உரப்பையும் பார்த்துருங்க, கரம் மசாலா கூடுதலாக இருக்கணும் பார்த்துக்கோங்க. கட்டாயம் சோம்பு பெருஞ்சீரகம் பயன்படுத்தலாம். இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும். செம்மையாக சால்னா பாருங்கள் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கு தேவையான வேறு ஒரு மசாலாவை இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலா என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல இலம் பதமான்றதை விட நல்ல ஓரளவுக்கு திக்காக குப்ரியாக இருக்கிற மாதிரி நல்ல தேங்காய், நல்ல தேங்காவை ம மயசாக அரைச்சி அதையே போட்டுட்டு முந்திரி பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்ல மைய விழுதாக வந்து இந்த கலவையை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி இறக்கணும்.
அப்படியே கண்டினியூவா?
ரொம்ப நைஸாக இருக்கட்டும். அதாவது தேங்காய் போடும்போதே கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும் இல்லையா, பரவாயில்ல, அந்த அளவுக்கு நிற்கிற மாதிரி இருந்தாலே போதுமானது. ரொம்ப திப்பியாக விட வேண்டாம். நல்லா மைய விழுதாக அரைச்சி எடுத்து அந்த கலவையை எடுத்து அப்படியே கொதித்து நிற்கிற இந்த கிரேவியில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மிக்சி ஜாரில் இருக்கிறது அதெல்லாம் வீணாக்காமல் அதில் தண்ணியை ஊற்றி நமக்கு தேவையான அளவுக்கு இன்னும் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். இந்த சால்னா வெறும் அதாவது சாதாவாக செஞ்சுருக்கோம் இல்லையா, ப்ளைன் சாதா, ப்ளைனாக வந்து ஒரு சால்னா செஞ்சுருக்கோம். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்க விட்டுட்டு இதுக்கு அதிகமாக நம்ம பயன்படுத்துறது பார்த்திங்கனாக்கா இதுக்கு புதினா கொஞ்சம் கூடுதலாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுவை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு கிடைக்கும். அதனால் நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ இந்த கலவை அதிகமாக தண்ணி பயன்படுத்திருக்கோம், இதையெல்லாம் சரி பார்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மறுபடியும் உப்பு பார்த்துட்டு நல்லா கொதிக்கிற வரைக்கும் விட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கொத்தமல்லியையும் கரு புதினாவையும் நல்லா அலம்பி எடுத்து தனியாக வச்சுருங்க. புதினா கொஞ்சம் சேர்த்தாப்புல இருக்கட்டும். புதினாவோட புதினா அதை கொஞ்சம் அதிகமாக போடும்போது அந்த சால்னாவோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும்.
ஸோ பக்காவாக கொதித்து வந்துருச்சு. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். அந்த தேங்காயெல்லாம் பார்த்திங்கனாக்கா அந்த பச்சை வாசம், தேங்காய் வெங்காயம் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த பச்சை வாசம் போகிறதுக்காகவும், அதே போல் பார்த்திங்கன்னா முந்திரியை அரைச்சி விட்டோம்னாக்கா எப்போவுமே அந்த குழம்போட டேஸ்ட் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
கால் எடுத்து ஒரே மூட்டை எல்லாருக்கும் ஈவனா ஒரே மூட்டை சொல்லிட்டேன்.
இந்த நாக்கிலே ஒட்டின்னு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கொதித்து பாருங்கள், அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இப்போது நமக்கு தே இந்த திக்னஸ் போதும்னா ஓகே, அப்படி இந்த திக்னஸ் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் இல்லை. பாருங்கள், கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு இறக்கிட்டு இந்த சால்னா டேஸ்ட் பார்த்து இன்னொரு முறை பார்த்துருங்க. கரம் மசாலா கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதலாக இருக்கட்டும், கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் சுவை சூப்பராக இருக்கும். மறுபடியும் ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு இதுக்கு பரிமாறுங்க. சப்பாத்தி, பரோட்டா, ஏன்னா சால்னானாலே பரோட்டா தான், பரோட்டா சால்னா அப்படி தான் நம்ம சொல்லுவோம். அருமையாக இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர்.